வணக்கம் சார். நான் சார் உங்கள் மனநிலை தான் எனக்கும் சார். நான் சமீபத்தில் தான் இதய அறுவை சிகிச்சை செஞ்சுக்கிட்டேன். மற்ற எல்லா உயிர்கொல்லி இணை நோய்களும் எனக்கு இருக்குது. நானும் பல குழுக்களில் பயணித்து வந்திருக்கேன் சார். இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மதுரை பொருளாதார குற்றப்பிரிவு அந்த புகார் மனு மேளாவிலேருந்து ஆரம்பித்து இப்போ இருக்கிற எல்லா குழுக்கள்லேயும் ஆல்மோஸ்ட் நான் பயணிச்சிருந்திருப்பேன். நாளடைவில் இந்த குழுக்களோட நிலைமை என்னங்கிறதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதில் ரொம்ப மனம் உடஞ்சி போய் எதுலேயுமே ஒரு ஆக்டிவாக இல்லாமல் நான் ஒதுங்கி தான் இருந்தேன். சரி, என்ன நடக்குதோ நடக்கட்டும் அப்படின்னு. அதற்கப்புறம் வந்து என்னுடைய நண்பர் ஒருத்தர் இந்த லிங்க் அனுப்பிச்சு இந்த குழுவில் சேருங்க அப்படின்னாரு. அப்போ கூட எனக்கு வந்து ஒரு விரக்தியான மனநிலை தான். அட என்னப்பா புதுசாக மறுபடியும் குழு ஆரம்பிச்சிருக்காங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு லிங்க் அனுப்புகிறவர் வந்து எனக்கு மிகவும் நெருங்கிய நண்பர், எங்கள் ஊர்க்காரரு, ஒரு ரிலையபிள் பர்சன், ஒரு பெரிய சங்கத்தில் வந்து ஒரு ஒருங்கிணைப்பாளராக தான் இருந்தவர். கடைசியில் அவங்களோட இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் வந்து சரி இது இனிமேல் ஆகாது அப்படிங்கிறத போல எல்லாம் அமைதி காத்துக்கிட்டு இருக்கோம். விரக்தியில் ஒதுங்கி போயிட்டோம். என்ன இருந்தாலும் கோர்ட்டில் இருக்குது, நடக்கிறபடி நடக்கட்டும்னு. அப்போ இந்த லிங்க்கு நான் வேண்டாம் வெறுப்பாக தான் சேர்ந்தேன். பட் எதனால் இந்த குழுவில் நான் இவ்வளவு நான் சார்ந்த அத்தனை குழுக்கள்லையும் நான் இந்த இவ்வளவு ஒரு தன்னெழுச்சியான பதிவுகள் நான் எதையுமே பதிவிடலை. இது ஒரு பதிவு கூட இருக்காது. அதனால என்னை மற்ற குழுக்களில் இருக்கவங்க என்னை யாருக்கும் என்னை தெரிஞ்சிருக்கவும் வாய்ப்பு இல்லை. இந்த குழுவில் தெரிஞ்ச அளவுக்கு மற்ற குழுக்களில் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஒரு 5 5 6 குழுக்களில் இருந்தேன்னா குழுவினுடைய நோக்கம் வந்து ஒரு குழு வந்து எப்படின்னா அதோட மடைமாற்றி அது வேற மாதிரி டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடுச்சு. பெருவாரியான குழுக்கள் என்னென்னா தங்களை பிரதிநிதித்துவப்படுத்திக்கிட்டு இப்படி ஒரு கும்பலை சேர்த்துக்கிட்டு அதில் முடிஞ்ச வரைக்கும் நம்ம எவ்வளோ பலன் அடைவோம் இல்லை பலன் அடையலாம் அப்படிங்கிறத எதிர்பார்த்து காத்திருக்கிற ஆட்கள் தான் எல்லாருமே பெருவாரியான குழுக்கள். நான் எதையும் குறிப்பிட்டு சொல்ல விரும்பலை சார்.
அப்படி விரக்தி அடைஞ்ச நிலையில் இந்த லிங்க் அனுப்பிச்ச உடனே எது என்னை கவர்ந்துச்சுன்னா, கடகன்னு ஏதாச்சும் நான் ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு 3 நாள் கழித்து தான் பார்த்தேன். ஜாயின் பண்ணையில் என்னமோ கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க, ஒரு 100 பேருக்குள்ளே தான் இருக்கும். அப்புறம் பார்த்தேன் 350 இருந்துச்சு. அடுத்த 2 நாளில் பார்க்குறேன் 450 ஆச்சு. அடுத்த 2 நாளில் பார்க்குறேன் 600 ஆச்சு. என்னடா பரவாயில்ல, எல்லோரும் நம்மளை கேஸாக தான் இருப்பாங்க போல் இருக்கு. எல்லாம் நொந்து போய் எல்லா குழுக்களையும் ட்ராவல் பண்ணிட்டு, அட போங்கப்பா நீங்களும் உங்கள் குழுவும் சங்கமும்ட்டு இங்கே வந்திருப்பாங்க போல் இருக்கு, பரவாயில்ல. இப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கவங்கள்ட்ட தான் நான் வந்து ஒரு ஒற்றுமை உணர்வு இருக்கும். நம்ம இதை வந்து ஒரு இறுதி வாய்ப்பாக, நம்ம இறுதி வாய்ப்பு இறுதி குழுவாக நினச்சி இதில் பயணிக்கலாங்கிறதுனால தான் நான் ரொம்ப எதிர்பார்த்து போட்டேன். எது ஒரு பதிவுகளை போட்டேன். இந்த மனநிலை வந்து நம்பிக்கை வந்து எது வரைக்கும் இருந்துச்சுன்னா, இந்த ஓட்டிங் இருக்குது பார்த்தீங்களா, நான் 6ஆம் தேதி ஓட்டிங், அந்த ஓட்டிங்கில் கலந்துக்கிறது முன்னாடி வரைக்கும் இந்த மனநிலை இருந்துச்சு. ஆனால் அந்த ஓட்டிங்னு ஆரம்பித்ததுக்கப்புறம் நான் முத நாளே 200-300 பேர் எதிர்பார்த்தேன். பட் முத நாளே 20 பேரோ 26 பேரோ தான் இருந்தாங்க. அப்புறம் அந்த மனநிலையை பார்க்கையில், ஒருத்தரோட மனநிலையை பார்க்கையில், ஓஹோ இதுவும் வழக்கமான இதுதான், இதில் ஏதோ ஒரு 4-5 பேர் தான் ஆக்டிவாக இருக்காங்க, மற்றவங்கள்லாம் அப்படியே எல்லாத்துலேயும் பஸ்ஸில் துண்டை போட்டு போவோம், சீட்டு கிடச்சா கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரி பயணம் பண்ணுறவங்களா தான் இருக்கிறாங்க. யாருக்குமே இழந்த பணத்தை உண்மையிலே எவ்வளவு இவங்க ஒரு ட்ரபுள் ஃப்ரீயாக இவ்வளோ பணத்தை இழந்துட்டு 2 வருஷமாக எந்த ஒரு போராட்ட குணமும் இல்லாமல் அங்கே தாவி இங்கே தாவி மரத்துக்கு மரம் தாவி, அங்கே பழம் இல்லை காய் இல்லைன்னு திருப்பி அடுத்த மரத்துக்கு தாவுறது மாதிரி தாவிக்கிட்டே இருக்கிறாங்களே தவிர ஒரு உறுதியான முன்னெடுப்பு இல்லை அப்படிங்கிறது வந்து நல்லா புரியுது. இப்போ இந்த ஓட்டிங்லேருந்து புரியுது. ஸோ இது வந்து இப்போ உண்மையிலே இது நல்ல நோக்கத்தோட நான் வந்து ஒரு சஜஷன் இந்த குழு ஆரம்பத்திலே பண்ணேன். மாவட்ட வாரியாக வந்து இப்போ நண்பர் கூட அதை பற்றி குறிப்பிட்டிருந்தார். மாவட்ட வாரியாக கூட ஒருங்கிணைப்பாளர் அமைக்கலாமே, அமைச்சா அவங்கவுங்க அந்த மாதிரி ஒரு இது மாதிரி காமிக்கலாம், மாஸ் காமிக்கலாம் அப்படின்ன உடனே அதற்கு நம்ம அட்மின் திரு கணேஷ் ஆதித் அவர்கள் தெளிவாக ஒரு விளக்கம் கொடுத்திருந்தார். சார், அந்த வலைக்குள்ளே திருப்பி சிக்க வேணாம், இங்கே எல்லாருமே வந்து இந்த மாதிரி அமைப்பை ஆரம்பிச்சுட்டு ஒருங்கிணைப்பாளர் இந்த மாதிரி இதை ஆரம்பிச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, டாப் லெவல் ஆட்கள் மாதிரி எப்படி நம்ம வச்சு பெரிய லெவல் லீடர்லாம் வந்து பணக்காரன் ஆன மாதிரி நம்ம வந்து ரோட்டில் நிற்கிற மாதிரி அப்படி ஆயிடுவாங்க. அதுக்கு வழிவகுக்க வந்து ஆரம்பிக்க வேணாம், இங்கே நிர்வகிக்கிறதுக்காண்டி நிர்வாக வசதிக்காக ஒரு 4-5 அட்மின் அவ்வளோதான், மற்றபடி எல்லாரும் தலைவர், எல்லாரும் செயலாளர், எல்லாரும் பொருளாளர், நம்ம அந்த ஒரு ஃப்ரேம்குள்ளே போய் மாட்டிக்க வேணாம் சார் அப்படின்னு சொன்னார். ஸோ அது என்ன ரொம்ப எனக்கு கொஞ்சம் ஒரு இதுவாக இருந்தது.
ஸோ அதனால தான் நான் வந்து இந்த குழுவை வந்து தேர்ந்தெடுத்தேன். பட் ஆனால் இப்போ அந்த நான் இன்னைக்கு போட்டிருந்த பெரிய பதிவு வந்து விரக்தியின் வெளிப்பாடு தான் சார். அது இன்னமும் யாருமே வந்து அதாவது ஒன்றுமே பேசாமல் இருக்கிறவங்கள கூட மன்னிச்சிடலாம் சார். என்னால் தனிப்பட்ட காரணங்களுக்காக வர இயலவில்லைன்னு ஒரு 40 36 பேரை என்னமோ போட்டிருக்காங்களே, அவங்கள வந்து என்னால் வந்து ஏற்றுக்கவே முடியல சார். இதுக்கு வந்து பதில் நிறைய கொடுப்பாங்க, நம்மளை தாக்கி கூட பேசுவாங்க. அதை பற்றி ஒன்றும் இல்லை. நான் அந்த நண்பர்களுக்கும் அந்த தாய்மார்களுக்கும் எல்லாருக்கும் சொல்கிறது ஒன்று, இது ஒன்று தான். ஸோ வந்து காரணங்கள் வந்து நம்ம எல்லாத்தையும் பணத்தை இழந்திருக்கோம், வாழ்வாதாரத்தை இழந்திருக்கோம். இங்கே யாரும் வந்து பணத்தை மூட்டை மூட்டையாக கட்டி நியோமேக்ஸ் திருடர்கள் மாதிரி வந்து டார்கெட் வச்சு 5 வருஷத்தில் பணக்காரன் ஆயிரும், கோடீஸ்வரன் ஆயிரணும் அப்படின்னு சொல்லி பணத்தை போடலை. நான் வந்து கடந்த 6 வருடங்களாக உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருக்கிற நகை நட்டு நிலத்தை எல்லாத்தையும் விற்று சரி ஒரு பென்ஷன் மாதிரி வந்துகிட்டு இருக்கோம். நாங்கள்லாம் ப்ரைவேட் இதில் ஒர்க் பண்ண ஆள்கள், எங்களுக்கெல்லாம் எந்த பெனிஃபிட்டும் இல்லை அப்படிங்கிற வாழ்வாதாரத்தை நம்பி தான் எல்லா பணத்தையும் போட்டு அதில் சொற்பமான பலன்களை தான் நாங்கள் அடைஞ்சோம். அதுக்குள்ளே இந்த பிரச்சனை வந்துருச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 70% மக்கள் வந்து எப்படின்னா வாழ்வாதாரத்துக்காக தான். சரி ஏதோ நம்ம தொழிலோ, நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க தொழிலோ வேலையோ இல்லை நம்மளோட உடல்நிலையோ நம்மளை கை விட்டுருச்சுன்னா இந்த கம்பெனியில் போட்டிருக்க அந்த இது அந்த இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக வர்ற வருமானம் வந்து நம்ம குடும்பத்தை காப்பாற்றுங்கிற அந்த வாழ்வாதார நம்பிக்கைகளுக்காகத்தான் இந்த குழு நியோமேக்ஸை செலக்ட் பண்ணாமே தவிர வேறு யாரும் இதில் வந்து 2% வட்டி கொடுக்குறாங்க, டபுள் கொடுக்குறாங்க, ட்ரிபிள் கொடுக்குறாங்க அப்படின்னு பேராசைப்பட்டெல்லாம் வந்து யாரும் சேரலை. ஸோ அப்படிப்பட்ட அந்த 70% மக்கள்கிட்ட வந்து அந்த போராட்ட குணம் வந்து இல்லை பாருங்க. 2 வருஷமாச்சு, இன்னமும் இணைய மறுக்கிறாங்க, இணையிறாங்க, போராட மறுக்கிறாங்க. அப்படியே சுற்றி இருந்து எல்லா காலையில் எழுந்திரிச்சு கணேஷ் சொல்கிற மாதிரி டெய்லி நியூஸ் பேப்பரை படிக்கிற மாதிரி எல்லாத்தையும் படிச்சுட்டு கடந்து போயிட்டே இருக்கிறாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க வந்து கணேஷ் சார் கரெக்டாக சொன்னார், தவிர்க்க முடியாத காரணத்தில் கூட ஒரு 40 பேர் வரலன்னா பாக்கி 600 பேர் வரணுமே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அது நியாயமான சரியான ஒரு ஆதங்கம் தான் அது. இப்போ வந்து இது வந்து என்ன மனநிலையை காமிக்குதுன்னா, இது திருப்பி மறுபடியும் நம்மளும் 10ஓட ஒரு 11 குழுவாக தான் இருக்க போகிறோமோ அப்படிங்கிற ஒரு மனநிலை ஏற்படுது. ஆனால் அதையும் நம்ம கடந்து அதையும் நம்ம சந்தித்து நம்ம இருக்கிற நம்ம யார் யார் முன்னெடுத்து அங்கே வர்றாங்களோ அவங்கள மட்டும் நம்ம இது பண்ணிட்டு தொடர்ந்து நம்மளோட பாதையில் நம்ம பயணிப்போம் சார்.
இதில் வந்து இப்போ இந்த குழுவாரியாக வந்து இதில் வந்து நம்ம யாரெல்லாம் மதுரை வர்றாங்களோ அவங்கள வந்து நம்ம ஹைலைட் பண்ணி அவங்கள மட்டும் இது பண்ணி அவங்கள பிரதிநிதித்துவப்படுத்தி நம்ம என்ன செய்யணுமோ நம்மளால் முடிஞ்சதை நம்ம ஒரு சின்ன கல் தான் விட்டு எறிகிறோம். அது பலன்கள் வந்து எப்படி இருக்குங்கிறத பற்றி நம்ம கவலைப்பட வேணாம். முதல்ல இது பண்ணுவோம், பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது கொடுக்குற பலன்களை பார்த்து மற்ற உறுப்பினர்கள் வந்து வரட்டும். நம்ம வந்து இதுக்கு அடுத்த இந்த மதுரை இதை நம்ம திட்டமிட்டபடி நடத்துவோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது முடிஞ்சதுக்கப்புறம் வந்து ஒரு பெருவாரியான ஒரு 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 அழைப்பு ஒன்று, இந்த குழுக்குள்ளே இருக்கிறவங்க யார் யார் கொஞ்சம் இது பண்ணுறாங்களோ அவங்களெல்லாம் ஒன்று கூடி ஒரு இடத்துல திரட்டுறதுக்கு உண்டான முயற்சிகளை முன்னெடுப்போம் சார். முன்னெடுத்துட்டு அதில் என்ன வர்றாங்களோ அவங்கள்ட்டேருந்து ஒரு அண்டர்டேக்கிங் வாங்கிட்டு தான் குழுவோட எல்லா நடவடிக்கைகளையும் கலந்துக்கணும். அப்படி அதில் வந்து எந்த கான்சிக்வன்சஸ் வந்தாலும் அதை எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற துணிச்சலான ஆட்கள் மட்டும் நம்ம போராடினா போதும்னு நினைக்கிறேன் சார். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், என்னுடைய கருத்தும் கூட. இது பலரை காயப்படுத்தி இருக்கலாம், பட் அவங்கள்ட்ட நான் மன்னிப்பு கேட்க போகிறதில்ல. இது வந்து ஒரு அறச்சீற்றம் சார், இது அறச்சீற்றம். இது வந்து நம்ம இன்னமும் திருந்தாம என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு வீட்டு ஜன்னலுக்குள்ளே இருந்துக்கிட்டு வெளியில் தெருவை பார்க்குற மாதிரி இருக்குது சார். இன்னமும் வரவே இல்லை. அவங்க வர்ற வரைக்கும் அவங்கள வந்து நம்ம இப்படிப்பட்டவர்களால் நம்மளால் வச்சுக்கிட்டு நம்மளால் ஒன்றும் சாதிக்க முடியாது. ஆமாம் சார், அது வந்து நிச்சயம். அதனால் யார் ஈடுபாட்டோடு வர்றாங்களோ அவங்கள முன்னெடுத்து நம்ம போவோம். அடுத்தடுத்து இதை சிறப்பாக நம்ம கொண்டு போகிற அளவுக்கு நம்மளால் முடியும். அதுக்கு என்னால் முடிஞ்ச எல்லா உதவிகளும் ஒரு தனிப்பட்ட மனிதனாக நான் செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் சார். நன்றி சார், நன்றி சார். எனது உடல்நிலையை கருத்தில் கொண்டு நான் என்னால் இன்னும் விரிவாக செயல்பட முடியல, இல்லைன்னா நிறைய பதிவுகள் நான் போட முடியும். நான் கூட நேற்று கூட நினச்சேன், இந்த போட்டிங்கை பார்த்துட்டு என்ன 600 பேர் தானே போயிட்டு போகுது, 600 பேருக்குமே நம்ம ஃபோன் பண்ணி பேசுவோம் அப்படின்னு நினச்சேன். நம்ம ஒரு முயற்சி பண்ணுவோமே அப்படின்னு நினச்சேன். அப்புறம் வீட்டில் பயப்படுறாங்க, இல்லைங்க ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது, என்கிட்ட வந்து ஃபோனை வாங்கி வச்சிடுறாங்க, காலையிலேருந்து வாங்கி வச்சிடுறாங்க. இடையில ஒரு நாளைக்கு 3 மணி நேரம், ஒவ்வொரு 1 மணி நேரம், பகலில் 2 மணி நேரம், நைட்டு 1 மணி நேரம் தான் ஃபோனே கொடுக்குறாங்க. அதனால் அந்த இடைவெளியில் தான் நான் பேசுகிறேன் சார். இல்லைன்னா நான் பேசியிருப்பேன், பேசலாம்னு தான் நினச்சேன். அதுக்கு வாய்ப்பு இருந்தால் நிச்சயமாக அதையும் பேசுவேன், ஒவ்வொருத்தர்ட்டையும் பேசுவேன், பேசலாம்னு இருக்கேன் சார். மற்றபடி நடக்கிறது நடக்கட்டும் சார். நம்ம யாருக்கு நம்மளுடைய நம்ம எடுத்து நம்ம கருத்தை எடுத்து கடைவிரித்தேன் கொள்வார் இல்லைங்கிற மாதிரி நம்ம எடுத்து நம்மளுடைய கருத்துக்களையும் நம்மளுடைய சிந்தனைகளையும் நம்மளுடைய முன்னெடுப்புகளையும் நம்மளுடைய தெளிவான செயல் திட்டங்களையும் எடுத்து வைக்கிறோம். அதுக்கு உட்பட்டு ஒத்து வர்றவங்களை வச்சு மட்டும் நம்ம பணியாற்றுவோம் சார். நல்லது சார், நன்றி சார், வணக்கம்.